என்னுடைய அடுத்த படம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும்னு சூரி எமோஷ்னலாக ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் திரையுலகில் காமெடி நடிகராக இருந்து ஹீரோ பதவிக்கு உயர்ந்துள்ளவர் தான் நம்மளுடைய சூரிங்க. இப்போ பிஸியான நடிகராக இருக்கிறாரு. அவர் ஹீரோவாக நடித்த விடுதலை, கருடன் ஆகிய படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அடுத்து சூரி ஹீரோவாக நடிச்சிருக்கிற viduthalai two, kottukkaali ஆகிய படங்கள் விரைவில் திரையில வந்து வரப்போகுதுங்க. இந்த நிலையில தான் அவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் தன்னுடைய அடுத்த படம் முற்றிலும் வித்தியாசமான கதையம்சம் கொண்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய முந்தைய படங்களான விடுதலை, கருடனில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட திரைப்படமா kottukkaali இருக்கும். இது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கண்டென்ட் ஓரியன்ட் திரைப்படம், உண்மைக்கு மிக நெருக்கமான படம். இதுல வரும் என்னுடைய பாண்டி அப்படின்ற கதாபாத்திரம் எல்லா குடும்பங்களிலும் இருக்கும் ஒருவன் தான். இந்த சமூகம் சொல்லி கொடுத்த உறவு முறைகளையும் நம்பிக்கைகளையும் பெரிதும் நம்புகிற ஒரு கதாபாத்திரம் தான் பாண்டி. இந்த படத்தில் வரும் பயணத்துல இந்த சமூகம் உருவாக்கின பாண்டிக்கும் பாண்டி என்கிற தனிப்பட்ட ஒருவனுக்கும் நடக்கிற மன போராட்டத்தை சரியா பிரதிபலிக்கணும்னு ரொம்ப கவனமா இருந்தேன். அதை சரியாவும் பண்ணிருக்கேன்னு நம்புறேன். நீங்க அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படமா kottukkaali நிச்சயம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கொட்டுக்காளியும் சூரிக்கு ஒரு வெற்றிகரமான படமாவே அமையும். அப்படி அமைஞ்சிட்டா ஹாட்ரிக் அடிச்சிட்டாரு நம்ம சூரி அப்படின்னு நம்ம அடுத்த பதிவு போட்டுருவோம். இது வரைக்கும் எந்த ஒரு காமெடி நடிகரும் ஹீரோவாகி முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது இல்லை. சூரி விடுதலை மூலமா அதை செஞ்சு காட்டினாரு. ரெண்டாவது வந்த கருடனும் அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம பெரிய வசூலியும் வந்து குவிச்சதுங்க. இப்போ அவருடைய நடிப்புல அடுத்து வரப்போற கொட்டுக்காளியும் வந்து ஹிட் ஆகும் பட்சத்துல ஹாட்ரிக் வெற்றியை சூரி சுவிச்சிடுவாரு. ஒரு சாதாரண காமெடி நடிகராக இருந்து ஹீரோவாகி முதல்ல அவர் நடித்த மூணு படங்களும் ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்த ஒரே நடிகர் சூரி அப்படின்ற பேரும் அவருக்கு கிடைச்சிரும். அதுக்காக சூரி வெற்றி அடைய நம்ம சேனல் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். கொட்டுக்காளிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட்டிங்ல இருக்கீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.